Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டான விரிசல் இல்லாத அருமையான பூரண கொழுக்கட்டை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை எள்ளு பூரணம் தான் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் பல்லு பல்லாக எடுத்த தேங்காய் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ பல்ஸில் போட்டு தேங்காய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கூடவே அரை கப் அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை, வறுத்த வெள்ளை எள்ளு, நீங்கள் கருப்பு எள்ளு சேர்க்குறதா கூட சேர்த்துக்கலாம். வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. வரச்சட்டியில் போட்டோன்னா படபடன்னு பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு எடுத்து ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதையுமே தண்ணி சேர்க்காம பல்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தா திரி திரியாக மஞ்சு வரும். இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் 1.25 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கப் சேர்த்தாலும் சேர்க்கலாம், 1.25 கப் சேர்த்தோன்னா நல்லா இனிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும். அது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்துக்கு நம்ம பாகு பதம்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும். இப்போ வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வந்த பிறகு பூரணம் ரெடி பண்ண அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வெள்ளை தண்ணி கொதிச்சு வரட்டும். இப்போ வெள்ளை தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல இனிப்பு சுவை தூக்கி கொடுக்கும். அதுலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த தேங்காய் வேர்க்கடலை அதை போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பூரணம் திரண்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நேரம் வச்சுருந்தா ஹார்டாகிடும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு மறுபடியும் அதே அடுப்பில் ஒரு கடி கனமான கடாய் போட்டிருக்கேன். இதில் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவை பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வருது. கலர் மாறக்கூடாது. வறுபட்டு வரும்போது நல்லா வாசனை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு வாசனை வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருங்க. இப்போ நான் மாவு வறுத்து அதே கடாய் வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துருந்தோம். அதுக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த மேல் மாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் வாசனை பிடிக்காதவங்க இதுக்கு பதிலாக நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு எடுக்கிறதாலும் எடுக்கலாம். மைதா சேர்த்து பண்ணும்போது நமக்கு கொழுக்கட்டை வெள்ளையாக கிடைக்கும். கோதுமை மாவு சேர்த்திங்கன்னா கலர் ஆகிடும். நம்ம இந்த மாதிரி மைதா மாவு சேர்த்து செய்யும்போது ரொம்ப நேரம் ஆனாலுமே சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் விரிசல் வராமல் இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் அந்த கரைச்ச மைதா மாவை அந்த மாதிரி தண்ணி கொதி வந்த பிறகு ஒரு கையால் ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் கட்டி தட்டாது. இப்போ இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மைதா கொதி வரும்போது நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த பச்சரிசி மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை சேர்த்துட்டு கை விடாமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு கட்டிகள் இல்லாமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு எல்லாம் ஒன்றா திரண்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் மாற்றிட்டு இது நீங்கள் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு வெந்து போன மாதிரி தான் இருக்கும். இதனால் மாவு நல்லா திரண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே மாவு திரண்டு வந்த பிறகு நல்லா உருட்டி உருட்டி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருக்கேன். கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆற விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடு நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா உள்ளங்கை வச்சு அழுத்தி பிசைஞ்சுக்கணும். நமக்கு கையில் ஒட்டாது. சப்போஸ் ஒட்டுற மாதிரியே இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண வச்சுருந்த மாவில் ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. நான் ஒரு பட்டர் ஷீட் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி இருக்குது. நீங்கள் நெய் தடவுறதுனாலும் தடவிக்கலாம். இப்போ தடவிட்டு நம்ம ரெடி பண்ண வச்சுருந்த மாவில் ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கிட்டு தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தட்டினா ரொம்ப மெல்லுசாக தட்டுட்டிங்கனாக்கா நமக்கு விரிசல் வந்துடும், உடஞ்சி போயிடும். கொஞ்சம் ஓரளவுக்கு மொத்தமாக இருக்கிற மாதிரி தட்டிட்டு ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு பூரணம் வச்சுக்கோங்க. பூரணம் கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுன்னா தான் நமக்கு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். பூரணம் வைக்கும்போது ஓரங்களெல்லாம் படாமல் நடுவில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி ஒட்டி விடும்போது பூரணம் வெளியில் வராது. இது மாதிரி கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம வேக வச்சு எடுக்கும்போது பூரணம் வெளியிலையும் வராது, நமக்கு விரிசலும் வராமல் இருக்கும். இப்போ நான் கொழுக்கட்டை ரெடி பண்ணும்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணியும் வச்சுட்டு அதில் பார்த்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக நம்மக்கிட்ட இடியாப்பத்தட்டு இருக்கும் பாருங்கள், அதில் தான் வச்சுருக்கேன். அதை வச்சுட்டிங்கன்னா வாழை இலை போட்டு வேக வைக்கிறதுனாலும் வேக வச்சுக்கலாம். இல்லை இதுலேயே நீங்கள் எண்ணெய் தடவிட்டு வேக வைக்கிறதுனாலும் வேக வச்சுக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி துணி இருக்குது பாருங்கள், நனைச்சிட்டு போட்டிருக்கேன். காட்டன் துணியை நனைச்சி போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வேக வச்சு எடுக்கும்போது ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டைகளை எத்தனை வைக்க முடியுமோ ஒன்றோட ஒன்று ஒட்டாதபடிக்கு வச்சு விட்டுருங்க. இப்போ நான் 4 மட்டும் வச்சுருக்கேன். இப்போ இதை மூடி ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சுருந்து ஒரு 12 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ பார்த்தா மேலே நல்லா பளபளன்னு வந்திருக்கும். கையை ஈரம் பண்ணிவிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூரண கொழுக்கட்டை பாருங்க இவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் கடையில் வாங்கின மாவில் அருமையான சாஃப்டான கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.